இட்லி சாப்பிட்டீங்க. லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஏண்டா எங்கேருந்துடா வர்றீங்க? காஜி பிடிச்ச கம்மநாட்டிங்களா? என்னடா கேட்கறது உங்களெல்லாம்? ஏன்டா எப்போ பார்த்தாலும் ஒரே மைண்ட்லேயே வர்றீங்களேடா? சோறு தாண்டா திங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஐயோ கடவுளே. அகில், நீலாம் என்னத்த சொல்ல போ. ராஜசேகரன் வாங்க பிரதர், thank you. போடா டேய் சுப்பிரமணியம், உங்க அம்மா கூடுறா போயிட்டு போடா டேய். உன்னை பெத்து வச்சிருக்கால, போ அவங்க போய் கொடு போ. கம்நாட்டிக்கு போகிறது வேமாந்து வாயை கிளறீங்கடா. ஒழுங்கா கமெண்ட் போடுங்கடா, டேஷுங்களா இல்லை வெளில போங்கடா. எதுக்குடா வரீங்க? போ வேற லைவுக்கு போ. மாமா சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க குட்டீஸ்க்கு. உங்க அம்மாட்ட இருக்கோண்டா, போய் கேளுடா போடா கலை கம்மநாட்டி டேஷ். ஏண்டா தர்மா, உங்க அம்மா எங்கடா விட்டுட்டு வந்திருக்க? உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டிலாம் ஊர் மேல விட்டு வந்துட்டியா? ஏன்டா என் வாயை நல்லா கிளறீங்க? வந்துட்டான். உங்க அம்மா ரோட்ல காமிச்சிட்டு இருப்பா, போய் பாரு, போய் போய் மூடி விடு போ முதல்ல. அங்க மூடிட்டு அப்புறம் மத்தவங்க வந்து காட்ட சொல்லு போ. வாயை நல்லா கிளறி விடு. ஹாய் பவித்ரன். மரியாதையே கமெண்ட் பண்றோம், உள்ள வாங்க. மரியாதை தெரியாத யாருமே வராதீங்க, போயிடுங்க. இங்க தமிழே தகராறுப்பா, நீங்க வேற ஏன்ப்பா எதாவது எழுதி போட்டு வரீங்க? போங்கப்பா அப்படி. ஏன் இன்பராஜ் விளக்கெண்ண என்ன உனக்கு? வந்துட்டான் அடுத்து ஒரு ஃபேக் ஐடி.
எங்க இருந்தா வரானுங்கன்னு தெரியாது. இஷ்டத்துக்கும் கமெண்ட் எடுத்துக்கிட்டு. நைட்டு பகலும் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு எழுதிக்கிட்டு இருப்பானுங்க போல இருக்கு. ஒரு லைவ் விடக்கூடாது, இதே கமெண்டை போட்டு ஒரே ரிப்பீட் அடிச்சுக்கிட்டு. என்னதான் ஜென்மம்னு தெரியல. வாங்க சிஸ், ஹலோ, சாப்பிட்டீங்களா? நம்ம வாயை கிளறதே உங்களுக்கு வேலையா போச்சு. Good evening, hi. விடுங்க சுரேஷ். Thank you like போட்டவங்களுக்கு. ஆமாம் சிஸ்டர், நான் எப்பயுமே நேரமாக வரதான் ட்ரை பண்ணுவேன். பட் வேலை இருந்துகிட்டே இருக்கும் வீட்டில். அதனால் சாமி நம்ம பாஷை பேசுதா. வீட்டில் ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கும் சிஸ்டர். அதனால நான் நினச்ச டைமுக்கு வரவே முடியாது சிஸ்டர். இன்னைக்கு பாருங்க, நான் இன்னும் ஷார்ட்ஸு போடல. எனக்கு இன்றைக்கும் வீட்டில் இன்னும் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்குது. சரி, ரொம்ப இப்போ பார்த்தாலும் லேட்டாகவே ஆகிடுதே, கொஞ்சம் சீக்கிரம் வர ட்ரை பண்ணலான்னு வந்தேன். உக்காந்துருக்கேன். எவ்வளோ நேரம் உட்காருவேன்னு தெரியாது. சாமி ஆடிடுவேன், அப்படியே உடனே கிளம்பிடுவேன். லைவை க்ளோஸ் பண்ணோடனே தூங்க மாட்டேன். லைவில் இருக்க வரைக்கும் சாமி ஆடி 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 உட்காந்துருப்பேன். அது ஒரு பழக்கமாகவே ஆகிப்போச்சு. என்ன எஸ்கே சூர்யா செந்தில் என்னப்பா பேரு? சாரி அக்கா, சாரி. எதுக்குப்பா சாரி சாரி? நீங்கள் லைவ் போடல சிஸ், உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? மானிட்டேஷன் ஆயிடுச்சா? எனபிள் ஆயிடுச்சா ஐடி? நல்லா இருக்கேன். Green 61 boys.